P S Stores சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர், அதுக்கப்புறம் ஹாப்பி பொங்கல். ஸோ பொங்கலை வந்து இன்னும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் புது ஸ்கீம்ஸ் வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அது பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, ஜாயினிங் கிஃப்ட்டுமே இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, அதுலுமே வந்து இன்னும் அதிகமான பெனிஃபிட்ஸுமே இருக்குது. ஸோ ஃபுல்லாக தெரியணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து வரும், நிறைய இந்த மாதிரி புது புது காம்போஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வரோம். ஸோ நீங்களுமே வந்து அந்த மாதிரி ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பிஎஸ் ஸ்டோர்ஸோட வந்து பெனிஃபிட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ps stores புதுசாக வந்து பிஎஸ் பொட்டிக்மே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது பற்றின சாரீ வீடியோவுமே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோஸுமே பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது, அதுவுமே பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்கீம்ஸ் எல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜனவரி ஒன்றுலேருந்து நீங்கள் நம்மளோட Mobile App இருக்குது, பி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பிஎஸ் ஸ்டோர்ஸ்னு டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட ஆப் வந்து வரும். நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த பொங்கலுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டும். ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் நேரில் வந்து பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணோம், நான் இல்லை நேரில் தான் வந்து நான் கட்டுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் டேரெக்டாக வந்து பேமெண்ட் பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்க்குறீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு, ஓகேங்களா? ஸோ ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் புதுசாக ஸ்கீம் ஜாயின் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே வந்து ஜாயினிங் கிஃப்ட்டுமே இருக்குது. ஸோ எந்த ஸ்கீமுக்கு என்ன மாதிரி கிஃப்ட்டு, எந்தெந்த ஸ்கீமுக்கெல்லாம் ஜாயினிங் கிஃப்ட் இருக்குது அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த ஜாயினிங் கிஃப்ட்டுமே வந்து அவைல் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் சேவிங் ஸ்கீம்ஸ்னாலே நம்மளோட provision ஸ்கீம் தான் வந்து எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே ஃபேவரட். எங்களுக்குமே வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஏன்னு கேட்குறீங்கன்னா நம்மளோட பொருளோட தரம் அந்த மாதிரி. ஸோ மளிகை பொருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த தீபாவளிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு சில நிறை குறைகள் வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டு வந்து கொடுக்க முடியுமோ அது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த பொங்கலுக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்குமே பண்ணுவோம். ஸோ அதோட வீடியோஸுமே வந்து வரும், நீங்கள் பாருங்கள் நம்ம சேனலில். ஸோ புதுசாக ஸ்கீம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே வந்து மளிகை ஸ்கீமு மாதம் அறநூறுபா பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் அறநூறுபா பன்னெண்டு மாதம், ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து ஏழாயிரத்தி இரநூறுபா பேமெண்ட் பண்ணுவீங்க. இதில் ரெண்டாயிரரூபா வந்து உங்களுக்கு நாங்கள் கேஷாகவே வந்து ரிட்டர்ன் கொடுத்துருவோம். அது இல்லாமல் சூப்பரான எல்லாரோட ஃபேவரட் அந்த ஒரு ட்ரம்மு தான். ஸோ அது இல்லாமல் சூப்பரான நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் மளிகை பொருள், முழுக்க முழுக்க வெறும் மளிகை பொருள் மட்டும்தான். இதில் ஊதுவத்தி, கற்பூரம், அது இது வத்தி பொட்டி அதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த பேம்ப்ளெட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்மே வந்து நான் வைக்கிறேன். அது இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா double nine four one six seven nine three six three.
இந்த நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போடுங்க. போட்டிங்கன்னா அந்த பேம்ப்ளெட்டுமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். லிஸ்ட்டை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா இந்த பொங்கலுக்கு விலைவாசியெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஸோ அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் லிஸ்ட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த ஸ்கீம் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கான லிஸ்ட்டை பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்கீம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லையே நான் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி மூணு வருஷம் முன்னாடி ஏதாவது ஒரு பேம்ப்ளெட்டை எடுத்து வச்சுட்டு பொருளை நீங்கள் சொன்னது ஒன்று கொடுத்தது ஒன்றுன்னு தயவு செய்து எங்களை கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப ப்ராப்பராக பண்ணுறோம். ஸோ நீங்கள் எந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த ஸ்கீமுக்கான பேம்ப்ளெட் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிடுங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா பேம்ப்ளெட்டில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அப்பவும் கொடுப்போம். அதே லிஸ்ட்டு தான் வந்து நம்மளோட மொபைல் ஆப்லையுமே வந்து உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? ஸோ அதனால் லிஸ்ட்டை ஃபுல்லாக ப்ராப்பராக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட provision பொருள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து வீடியோஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நம்மளோட மளிகை பொருள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம போன வருஷம் தீபாவளி, போன வருஷம் பொங்கல், லாஸ்ட்டாக எடுத்த தமிழ் நியூ இயர், இந்த வருஷம் தீபாவளிக்கு கூட நம்ம திங்ஸ் எல்லாமே வச்சு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ போய் பாருங்கள் நம்மளோட மளிகை பொருள்லாம் என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுக்குறோம் அப்படின்றது. ப்ளஸ் நம்மளோட பேம்ப்ளெட்லையுமே வந்து அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் நம்மளோட மொபைல் ஆப்லையுமே வந்து நம்ம என்ன பிராண்டு பொருள் உங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த இமேஜஸ் தான் இருக்கும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நாங்கள் கிறிஸ்டியனு எங்களுக்காக ஸ்கீம் இருக்கா, நாங்கள் முஸ்லீமு எங்களுக்காக ஒரு ஸ்கீம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சாப்பாடு எல்லாருக்குமே சாப்பிட வேண்டியதா, மனுஷனாக பிறந்தவங்க பசி எடுத்தால் சாப்பாடு சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். இதில் கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நமக்கு பசிக்கும் தானே, எந்நேரமாக இருந்தாலும் பசிக்கும் தான். ஸோ சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். எங்களால் வந்து இப்போதைக்கு இந்த ஃபெஸ்டிவலில் தான் வந்து பண்ண முடியுது. அதனால வந்து நம்ம இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் மந்த்லி காம்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தான் நமக்கு வந்து இடம், ஆள் எல்லாமே ப்ராப்பராக செட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக மந்த்லி காம்போஸ்மே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். எந்த மத பாகுபாடும் இல்லாமல் எல்லாருமே வந்து நீங்கள் நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் காம்போஸ் வந்து இருக்கும். மினிமம் தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம வீடியோமே வந்து போடுவோம். நம்மளோட மொபைல் ஆப்லையுமே வந்து லான்ச் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு மாதம் மாதம் கூட நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் சூப்பரான மளிகை பொருள், அதுவுமே தரமாக ரொம்ப கம்மி விலையில நீங்கள் வந்து அஃபோர்டபுளாக வாங்கக்கூடிய விலையில வந்து நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ்ல வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே தரமான பொருள், சூப்பரான பொருள். ஸோ அதுவுமே நம்ம வீடியோஸ் வந்து போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸுமே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸோட டேக்லைனே பார்த்தீங்கன்னா க்ரோ டுகெதர் தான். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வளரணும். உங்களால் எங்களுக்கு ஒரு பெனிஃபிட், எங்களால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட், அவ்வளோதான். ஸோ எல்லாரும் சேர்ந்து வளரும் போது நாலு பேரும் சேர்ந்து வளரணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணமும். நீங்களும் அதே மாதிரி நடந்துக்கலாம். ஸோ அடுத்து இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சொல்கிறேன். இன்னும் நிறைய பேரோட ஃபேவரேட்டு மளிகை ஸ்கீம்லேயே அந்த முந்நூறுரூபா மளிகை ஸ்கீம் தான் வந்து ரொம்ப பேரோட ஃபேவரேட்டாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் இருக்கிற ஃபேமிலினா கண்டிப்பாக அதுவே வந்து எங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து வருது. ஸோ அதனால் அதுவே போதும். நீங்கள் அந்த ஸ்கீம் வந்து பொங்கலுக்கு எடுத்துகிட்டு வாங்க. நிறைய பேர் கேட்டனால இந்த பொங்கலுக்குமே வந்து நம்ம அந்த த்ரீ ஹண்ட்ரட் provision வந்து எடுத்திருக்கோம். ஸோ மாதம் முந்நூறுரூபா பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணோம். இதுலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது மூவாயிரத்தி அறநூறுபா பேமெண்ட் பண்ணுவீங்க. அதில் ஆயிரரூபா கேஷ் வந்து அப்படியே உங்களுக்கு நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருவோம். அது இல்லாமல் சூப்பரான அழகான ஒரு பாத்திரம், அது இல்லாமல் இன்னொரு ஒரு நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் வந்து அதுவுமே வந்து சுத்தமான மளிகை பொருள். ஸோ அந்த லிஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்கீமில் ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் போடுங்க, பேம்ப்ளெட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, அதனால பேம்ப்ளெட்டை ஃபுல்லாக படிங்க. ஏன்னா இப்போ வந்து விலைவாசி முன்ன பின்ன இருக்குது. ஸோ எங்களுக்கு எது கட்டுப்படி ஆகுமோ நம்ம வந்து சில ஐட்டம் வெயிட்டு ஜாஸ்தியுமே பண்ணியிருக்கோம், சில ஐட்டம் வெயிட்டு கம்மியுமே பண்ணியிருக்கோம். பட் பொருள் எதுவுமே மாற்றலை. அதனால லிஸ்ட்டை ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா double nine four one six seven nine three six three ஸ்க்ரீன்லையுமே வந்து கொடுக்குறோம். தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும் ரிப்ளை வரத்துக்கு, அதை நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். டைம் எடுக்கும் கொஞ்சம் ரிப்ளை வரத்துக்கு, ஆனாலும் வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்து வரும். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, நார்மல் கால் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வாட்ஸ்அப் கால் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் எல்லாருமே பண்ணுறீங்க, ரைட்டா? ஸோ நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வந்து கால் பண்ணுறனால பத்து பேருக்கு இருபது பேருக்கு ரிப்ளை போகிறதுக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தி எடுக்குது. அதனால் தயவுசெய்து வாட்ஸ்அப் கால் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு மெசேஜ் டைப் பண்ண தெரியலையா, வாய்ஸ் நோட்டு வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பிவிடுங்க. என்ன இருக்கோ நீங்கள் வந்து பேசி மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எங்களுக்குமே புரியும், நாங்களுமே உங்களுக்கு திரும்ப வாய்ஸ் மெசேஜாகவே வந்து ரிப்ளை போடுவோம். பாம்ப்ளெட் எல்லாமே தமிழில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கொடுத்து பார்த்து படித்தாவது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்க. நீ இது சொன்னியே, அந்த வீடியோவில் நான் இது பார்த்தேனே, இந்த வீடியோவில் இவ்வளோ காமிச்சிங்களே, ஆனால் இவ்வளோ தான் கொடுத்துருக்கீங்களேன்னு தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பேம்ப்ளெட் வாங்கி பார்த்து படிச்சுட்டு ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மணி சேவிங் ஸ்கீமே வந்து இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து தமிழ் நியூ இயருக்கு மினிமம் டூ தௌசண்ட் வந்து மணி சேவிங் ஸ்கீம் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து சொன்னீங்க டூ தௌசண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, கம்மி பண்ணுங்கள், தௌசண்ட் வைங்க, இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் வைங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிங்க. ஸோ நம்ம கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம கஸ்டமரோட கன்வீனியன்ட்டுக்காக thousand rupees money saving scheme வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலையுமே வந்து பத்து மாதம் பன்னெண்டு மாதம் அந்த மாதிரி ரெண்டு வந்து பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் பத்து மாதம் பேமெண்ட் பண்ணுவீங்க, ஓகேவா? ஸோ மாதம் ஆயிரம் ரூபாய் பத்து மாதம் கட்டினாலே போதும். அதாவது ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆகுது, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கட்டுவீங்க, ஓகேங்களா? ஸோ நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதம் வந்து கூலிங் பீரியடு. ஸோ அடுத்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கட்டுவீங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து அடுத்த ஜனவரிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய், ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் வந்து எவ்வளோ பேமெண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களால் எவ்வளோ பேமெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோமே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளோட மொபைல் ஆப்லையுமே இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக நம்மளோட மொபைல் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதிலே கூட நீங்கள் எத்தனை ஸ்கீம் வேணும்னாலும் அதில் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா ஆயிரரூபா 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 ஆயிரரூபான்னு தனித்தனியாக போய் கட்ட வேண்டியிருக்காது. அங்கே குவான்டிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் எத்தனை ஆயிரரூபா கட்டுறீங்க, அஞ்சாயிரரூபா கட்டுறீங்களா இல்லை பத்தாயிரரூபா கட்டுறீங்களா, அதில் வந்து நீங்கள் குவான்டிட்டி செலக்ட் பண்ணி மொத்தமாக நீங்கள் வந்து ஒரே பேமெண்ட்டாக வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு ஆயிரரூபா நீங்கள் மாதம் கட்டுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் அஞ்சாயிரரூபா கட்டுறீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். பத்தாயிரரூபா கட்டுறீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூபா வரும். ஸோ சேம் பெனிஃபிட் தான். மாதம் இருபதாயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா உங்களுக்கு கிடைக்கும். மாதம் இருபத்தி அஞ்சாயிரரூபா கட்டுறீங்கன்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஆப்லையுமே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ ஸ்கீம் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மாதம் ஆயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பெனிஃபிட் கணக்கு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ ஸ்கீம் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி மொத்தமாக சேர்ந்து ஜாயின் பண்ணி பேமெண்ட் பண்ணணுனாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மொத்தமாக பே பண்ணுறீங்கனாலும் ஒரே ஆளே பே பண்ணிக்கலாம். இல்லை அவங்கவுங்க தனித்தனியாக பேமெண்ட் பண்ணிக்குவாங்கனாலும் நம்மளோட மொபைல் ஆப் வந்து தனித்தனியாக அவங்கவுங்க ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவே வந்து நம்மளோட மணி சேவிங் ஸ்கீமே வந்து பன்னெண்டு மாதத்துக்குமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியது பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ மாதம் ஆயிரம் ரூபாய் பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணணும். பன்னெண்டு மாதம்னா எப்போ முடியும்னு கேட்டிங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பன்னெண்டு மாதம். மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து கட்டுவீங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா த்ரீ தௌசண்ட் வந்து போட்டு பதினஞ்சாயிரரூபா வந்து உங்களுக்கு நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஸ்வீட்டு, சாரீ, வேஷ்டி, பாத்திரம் இதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேஷ் பே பண்ணுவீங்க, அந்த கேஷ் வந்து அப்படியே உங்களுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட ரிட்டர்ன் கொடுத்துருவோம். ஸோ இந்த கேஷ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அங்கே தான் இருக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கோம். ஸோ நீங்கள் பேமெண்ட் ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுவீங்க, நாங்களுமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே ரிட்டர்ன் வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ உங்களோட bank account detail, GPay number கொடுத்தீங்கன்னா நம்ம அதிலே வந்து உங்களோட பெனிஃபிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். அது இல்லாமல் கேஷ் ஸ்கீம் ஜாயின் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு ஜாயினிங் கிஃப்ட்டு கிடையாது, அது வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது பியூர் கேஷுன்றனால இதில் வந்து நம்ம உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான் பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக தீபாவளி ஸ்கீம் பார்த்துருப்பீங்க, தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் பண்ணால் ஃபோர்டீன் தௌசண்ட் வந்து கொடுப்போம். பட் பொங்கல் வந்து எல்லாரும் இன்னுமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறோன்னனால பதினஞ்சாயிரரூபா வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால எக்ஸ்ட்ரா ஜாயினிங் கிஃப்ட்டு யாரும் கேட்காதீங்க. கேஷ் ஸ்கீம் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயினிங் கிஃப்ட்டு கிடையவே கிடையாது. அதை நான் வந்து தீர்க்கமாக சொல்லிடுறேன்.
இல்லை நான் பத்தாயிரரூபா கட்டுறேன், இருபதாயிரரூபா கட்டுறேன், நாற்பதாயிரரூபா கட்டுறேன், எவ்வளோ வேணால் கட்டுங்க. அதுக்கு என்ன பெனிஃபிட்டோ அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். ஜாயினிங் கிஃப்ட்டு யாரும் கேட்காதீங்க, ஓகேங்களா? இதே வந்து முந்நூறுரூவா provision க்கு ஜாயினிங் கிஃப்ட் இருக்குது, அறநூறுபா provision க்கு ஜாயினிங் கிஃப்ட் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன ஜாயினிங் கிஃப்ட் இருக்குது அப்படின்றதுமே வந்து நான் காட்டுறேன். ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸுமே வந்து என்னென்ன ஜாயினிங் கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்றதுமே போட்டிருக்கேன். ஸோ அதுலுமே கூட நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ வெறும் மணி மட்டும் எனக்கு வேணும், நான் வந்து மணி சேவிங்ஸ் ஸ்கீம் மட்டும் ஜாயின் பண்ண போகிறேனாலும் நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பத்து மாதம் பேமெண்ட் பண்ணால் ஒரு பெனிஃபிட்டு, பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணால் ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இது பற்றின பேம்ப்ளெட் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் அவைலபிள் இருக்கோ எல்லா ஸ்கீம்ஸோட பேம்ப்ளெட்டுமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. பார்த்துட்டு நீங்கள் ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு தெரியும் நானே பண்ணிக்குவேன் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பிஎஸ் ஸ்டோர்ஸ்னு நம்மளோட ஆப் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணினீங்கனாலே உங்களோட மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட பேசிக் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இதெல்லாம் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிங்கனாலே நம்மளோட ஆப்குள்ளே வந்து போயிடும். ஸோ ஸ்கீம்ஸ் எல்லாமே காட்டும். எந்த ஸ்கீம் வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ தாராளமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மந்த் மட்டும் அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லிஸ்ட்டில் நோட் பண்ணுறதுக்கோ இல்லை வெரிஃபை பண்ணுறதுக்கோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான். ஸோ அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட ஷேர் பண்ண வேண்டியிருக்காது. ஏன்னா நம்ம ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறோன்னா உங்களோட பேமெண்ட் வந்து அதில் கேப்சர் ஆகிடும். ஸோ எந்த இஷ்யூஸுமே இருக்காது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஸ்கீம்ஸ் இருக்குங்க. ஸோ வீடியோ முடிச்சிடாதீங்க, பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. இந்த பொங்கலை நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ் கஸ்டமர் எல்லாமே இன்னும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றதுக்காக சூப்பரான ஒரு பொங்கல் ஸ்பெஷல் காம்போ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் இருக்குது. ஸோ நிறைய பேரோட ஃபேவரட் வந்து இந்த பாத்திரம் தான், ஓகேங்களா? ஸோ தீபாவளிக்கே வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீமை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஸோ இப்போ ஃபீல் பண்ணாதீங்க. இந்த பொங்கலுக்கு இந்த ஸ்கீம் வந்து புதுசு திரும்ப மறுபடியும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் இரநூறுபா, பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணோம். ஸோ இதில் என்னென்ன ஐட்டம் வரும்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த பெரிய சைஸ் ட்ரம்மு, ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு மூடியோட வந்து வந்துடும். ஸோ இந்த ட்ரம்மு அது இல்லாமல் வேஷ்டி வந்து கொடுக்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் வந்து நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் போட்டிருக்கேன், எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் போட்டிருக்கேன் சொல்கிறீங்க. ஸோ உங்கள் ஹஸ்பண்டுக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வேஷ்டியுமே கொடுக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி சூப்பரான ஒரு வேஷ்டி. இது மட்டும் இல்லாமல் நல்ல தரமான அழகான ட்ரெண்டி சாரீஸ் வந்து நம்ம இந்த ஸ்கீமில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதே சாரியை வந்து கேட்காதீங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பிஎஸ் பொட்டிக்கில் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலை இன்னுமே நீங்கள் சூப்பராக ஸ்வீட்டோட செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக இந்த ஸ்கீமில் ஒரு ஸ்வீட் பாக்ஸுமே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மைண்ட் செட்டு ஸ்வீட்டு சொன்னோன்னே சோன் பப்படி இல்லைனா குலாப் ஜாமுன் அந்த மாதிரி எதுவுமே யோசிக்காதீங்க.
நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ்னாலே சூப்பரான ஸ்வீட் கொடுப்போம். கோல்டு ஸ்கீம் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே வந்து தெரியும் நம்ம என்ன மாதிரி ஸ்வீட் வந்து கொடுத்துருந்தோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி சூப்பரான சீனிவாசா ஸ்வீட்ஸ் தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்வீட் பாக்ஸ் வாங்க எங்களுக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். ஸோ மொத்தம் நாலு ஐட்டம், ஒரு பாத்திரம், வேஷ்டி, சாரீ, ஸ்வீட் பாக்ஸ். மாதம் இரநூறுபா, பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணாலே இந்த நாலு ஐட்டம் வந்து அடுத்த பொங்கலுக்கு சூப்பராக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணலாம். இது பற்றின பேம்ப்ளெட் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பாருங்கள், double nine four one six seven nine three six three. இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பேம்ப்ளெட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். பார்த்துட்டு எந்த ஸ்கீம் வேணுமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பொங்கலுக்காக சூப்பராக ஸ்பெஷலான காம்போவாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்கீமோட நேமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷல் காம்போ. ஓகேங்களா? ஸோ இந்த பொங்கல் ஸ்பெஷல் காம்போவை நீங்கள் இந்த பொங்கலுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த பொங்கலுக்கு சூப்பராக நீங்களுமே உங்கள் ஹஸ்பண்ட், நீங்கள் ஃபேமிலியோட சூப்பராக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் இருக்குது. இதே டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மாதம் பன்னெண்டு மாதம் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணாலே போதும். ஸோ மாதம் இரநூறுபா, பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம பிஎஸ் பொட்டிக்கில் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன சாரீ வேணால் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பிஎஸ் பொட்டிக்கோட வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. இதில் இன்னொரு ஒரு ஹைலைட் என்னென்னா, நீங்கள் எந்த சாரீ வேணுமோ செலக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த காம்போ ஸ்பெஷல் காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சாரீ கொடுக்குறோமோ அதுதான் நீங்கள் வாங்கணும். இதில் வந்து செலெக்ஷன் ஆப்ஷன் கிடையாது. But saree scheme, pure saree scheme வந்து இருக்குது. மாதம் இரநூறுபா, பன்னெண்டு மாதம் பேமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி சாரீஸ் வேணுமோ மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன சாரீ வேணால் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து இந்த மாதிரி காட்டன் சாரியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி சில்க் சாரியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி இன்னும் ப்ரீமியமான சூப்பரான சில்க் சாரியாக கூட வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன மாதிரி சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பிஎஸ் பொட்டிக்கில் இருக்குது. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஒரு சூப்பரான இந்த பாருங்க இந்த மாதிரி காட்டன் சாரீஸுமே இருக்குது, ஃபேன்சி சாரீஸ் இருக்குது, பூனம் சாரீ, கிரேப் சாரீ, நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி த்ரீ தௌசண்ட் வர்த்துள்ள சாரீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மாதம் இரநூறுபா, பன்னெண்டு மாதம் வந்து பேமெண்ட் பண்ணோம். இந்த ஸ்கீமுமே வந்து நம்ம பிஎஸ் மொபைல் ஆப்லேயே வந்து இருக்குது. ஸோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்கீமை ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பற்றின டீட்டெயில் உங்களுக்கு பேம்ப்ளெட்டாக வேணும், படிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஷேர் பண்ணுறோம். எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து உங்களுக்கு காட்டும். பார்த்துட்டு நீங்கள் எந்த ஸ்கீம் வேணுமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் வந்து ஐயோ இன்னும் சாரீ எடுக்கலையே, இன்னும் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலையே அந்த மாதிரி யோசிக்கவே வேண்டாம். ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு செலவு மாதிரி ஒரு இரநூறுபா இரநூறுபா போட்டு வச்சுட்டே வாங்க. ஸோ அடுத்த பொங்கலுக்கு சூப்பராக வந்து நீங்கள் சாரீ வந்து நம்ம பிஎஸ் பொட்டிக்லேருந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதுவே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு provision ஸ்கீம் பார்த்தோம். அது இல்லாமல் ரெண்டு கேஷ் ஸ்கீம் வந்து பார்த்துருக்கோம். அது இல்லாமல் சூப்பரான ஒரு சாரீ ஸ்கீம், அதுக்கப்புறமா இந்த அழகான என்னோட ஃபேவரட்டான பொங்கல் ஸ்பெஷல் காம்போ மொத்தம் வந்து ஆறு ஸ்கீம் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேஷ் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரே வந்து பண்ணிவிடுவோம். நீங்களுமே வந்து மந்த்லி எங்களுக்கு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுவீங்க, நாங்களுமே வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பண்ணிவிடுவோம். இதே மற்ற திங்ஸ் இருக்கிற ஸ்கீம்ஸ் எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து சென்னை சென்னை நியர்பை தான் இருக்கீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம பிளேஸில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். என்றைக்கு வந்து நம்ம உங்களுக்கு திங்ஸ் கொடுக்குறோமோ உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடியே வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து திங்ஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். உங்களுக்கான டெலிவரிஸ் எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவோம். இந்த டேட்டில் இந்த டைம்குள்ளே உங்களுக்கு திங்ஸ் இந்த இந்த ஸ்கீமுக்கான திங்ஸ் வந்து கொடுக்குறோம், வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட திங்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து வேறு ஊரில் இருக்கேன், திருநெல்வேலி, திருச்சி, கோயம்புத்தூர், திருவண்ணாமலை அந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூரு, அதுக்கப்புறமா ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்துமே வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட திங்ஸ் எப்படி வரும், கொரியரில் போட்டு விடுவீங்களா, ஸ்பீட் கொரியரில் போடுங்க, எஸ்டி கொரியரில் போடுங்க அப்படின்றீங்க. அந்த கொரியர்லலாம் வந்து நம்மளோட provision ஐட்டம் கண்டிப்பாக எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளது ஹெவி வெயிட் உள்ள ஐட்டம். ஸோ கொரியரில் வந்து அது எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுக்கிறாங்கன்னா கூட ஒரு கிலோவுக்கு எயிட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பேம்ப்ளெட் வந்து நம்ம கிட்டேருந்து வாங்குங்க, டோட்டலாக நம்ம எவ்வளோ வெயிட்டு பொருள் வந்து தரோம் அப்படின்றது டோட்டல் நீங்களே போடுங்க. ஸோ இன்டூ எயிட்டி ருபீஸ் போடுங்க, எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுன்னு நீங்களே கேல்குலேஷன் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமும் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் தான் போடணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தாராளமாக நாங்கள் போட்டு விட்றோம். ஏன்னா கொரியர் சார்ஜஸ் நீங்கள் தான் கண்டிப்பாக பேர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டோட சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ கொரியர் சார்ஜஸ் கண்டிப்பாக பிஎஸ் ஸ்டோர்ஸ் பேர் பண்ணவே பண்ணாது. இது இல்லாமல் நீங்கள் வேறு ஊர்லேருந்து போடுறீங்க அப்படின்றதுக்காக பேக்கிங் சார்ஜஸ் நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ் வந்து பேர் பண்ணுறோம். ஏன்னா லாஸ்ட் தீபாவளிக்கு அவ்வளோ சூப்பராக பேக் பண்ணி எல்லாமே வந்து நம்ம கஸ்டமருக்கு ஊருக்கு எல்லாருக்குமே பார்சல் போட்டிருந்தோம். ரொம்ப சேஃப்டியாக போய் சேர்ந்தது. நாங்கள் அதில் ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆச்சு, அதுக்கு பிஎஸ் ஸ்டோர்ஸ் பொறுப்பு இல்லை. ஹேண்டில் பண்ணுற ஆளுங்க வந்து அந்த மாதிரி சில ஊரில் வந்து அந்த லாரி ஆஃபீஸில் வந்து அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து சில பேக்கேஜஸ் வந்து டேமேஜ் ஆயிருந்தது. மற்றபடி எல்லா கஸ்டமருக்குமே சூப்பராக போயிருந்தது. அதோட வீடியோஸுமே வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம், கஸ்டமர் ஹாப்பி கஸ்டமர் சொல்லிட்டு அந்த வீடியோஸுமே போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியுமே வந்து வெளியூரில் இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே வந்து லாரி ஆஃபீஸில் தான் வந்து நம்ம புக் பண்ணுவோம். ஸோ லாரி சர்வீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் தான் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். ஏன்னா ரதிமினால வந்து ஆயில் ஐட்டம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீபாவளிக்கே கொஞ்சம் ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்க வந்து பார்சல் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து எம்எஸ்எஸ்ல தான் வந்து பேசி அவங்கள்ட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், எம்எஸ்எஸ்ல உள்ள ஆயில் பேக்கெட்லாம் இருக்குது, ஆனால் சேஃப்டியாக நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம்னு சொன்னதுக்கப்புறம் பேக்கெட்டுமே அவங்களுக்கு ஒரு ஒரு பேக்கேஜ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சோம், இந்த மாதிரி எப்படி இருக்குது, ஓகே சேஃப்டியாக தான் இருக்குது, எதுவும் டேமேஜ் ஆகாது அப்படின்ற அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தக்கப்புறமா தான் நம்ம வந்து எம்எஸ்எஸ்ல புக் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த இதுக்கப்புறமும் இந்த தீபாவளி, இந்த பொங்கல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ்ல தான் வந்து நம்ம புக்கிங் பண்ண போகிறோம். ஸோ எம்எஸ்எஸ்ல நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே ஊரில் நிறைய ஆஃபீஸ் இருக்குது, அதுவுமே நம்ம வந்து பார்த்து வச்சுருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் பார்சல் ஆஃபீஸ் நியர்பை எங்கே இருக்குது நீங்கள் கேட்டிங்கன்னா அதுவுமே நாங்கள் உங்களுக்கு அட்ரஸ் வந்து அனுப்பிவிடுவோம். எது உங்களுக்கு கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், உங்களால் டெலிவரி எடுத்துக்க முடியும்னா மட்டும் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். வீட்டுக்கு டைரெக்டாக யாருக்குமே டெலிவரி நாங்கள் கொடுக்கவே முடியாது. அது லாஸ்ட் தீபாவளியிலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கேஷ் கலெக்ட் பண்ணுறதுக்கும் யாருமே வரமாட்டோம். ப்ளஸ் உங்களோட பொருள் டெலிவரி கொடுக்கறதுக்குமே நம்மக்கிட்ட ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் ஸ்கீம் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதே வெளியூரில் இருக்கீங்கன்னா லாரி ஆஃபீஸில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இதை டெலிவரி டைம் இல்லை, ஜாயினிங் டைம்லேயே வந்து நான் இதை சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம வந்து நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து நம்ம போட்டு உங்களுக்கு ஒரு திங்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்காக நாங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டு இது இது எதுவுமே வந்து கஸ்டமருக்கு ப்ராப்பராக போய் சேரணும், டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு அது அவ்வளோ அழகாக பேக்கிங் பண்ணி எல்லாமே எடுத்து இங்கே வைக்கிறோம். ஸோ இங்கேருந்து உங்கள் வண்டிக்கு கூட நீங்கள் தூக்கிட்டு போக முடியாது, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வைங்க, இது கூட செய்ய மாட்டிங்களா, இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஓகேவா? நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடி. எங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? நாங்கள் அவ்வளோ பேக்கிங் பண்ணுறோம். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, கிட்டத்தட்ட இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பேருக்கு வந்து பேக்கிங் பண்ணியிருப்போம். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நாங்களே தான் எல்லாமே பண்ணோம். அப்படியே ஹெல்ப் பண்ண வராங்கனாலும் சும்மா அவங்கள விட முடியாது. நாங்கள் வந்து அவங்களுக்கு பேமெண்ட் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ரைட்டுங்களா? ஸோ உங்கள் ஒரு ஆள் மட்டும் நீங்கள் யோசிக்கிறீங்க, உங்கள் ஒரு ஆளோட பேக்கை மட்டும் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வண்டியில் கூட வைக்க முடியலன்னா கண்டிப்பாக ஸ்கீம் ஜாயின் பண்ண வேண்டியிருக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம நார்மலாக சூப்பர் மார்க்கெட் போகிறோம், இல்லை வேறு ஏதாவது பெரிய மால்கே கூட போகிறீங்கன்னா பேகு கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு அந்த பேகுக்கு கூட பேக் வேணுமா வேணாமா பில் போடும் போதே ஆப்ஷன் கேட்டுட்டு பேக் வேணும்னா ஃபிஃப்டீன் ருபீஸ், ஃபைவ் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் கூட சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்களே ஒரு ட்ரெஸ்ஸு கடையில் போயிட்டு ட்ரெஸ்ஸு வாங்கும் போது டென் ருபீஸ் கொடுத்து ஒரு சின்ன பேக் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் போகுது, அது எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த மாதிரி ஸ்கீம் மந்த்லி சேவிங் ஸ்கீம்னு ஜாயின் பண்ணிவிட்டு பொருளை வாங்க வரும்போது ஏன் நீங்கள் இதை வச்சு சம்பாதிக்கல, சம்பாதிக்கிறீங்க தானே, இதை வச்சு வட்டிக்கு விடுறீங்க தானே, இந்த வார்த்தைலாம் வந்து தேவையில்லாத விஷயம். நாங்கள் இன்ட்ரெஸ்ட்க்கு கொடுக்குறோமா இல்லை இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணுறோமா அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். ஓகேங்களா? இன்னொன்று, நம்ம இதுலேருந்து ஏர்ன் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுமே வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்களுமே வந்து ஒரு பெனிஃபிட் ஆகிறீங்க, நாங்களுமே ஒரு பெனிஃபிட் ஆகிறோம். ஸோ மியூச்சுவலாக போகணுன்றதுக்காக தான் இதை நான் இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த தீபாவளியில் இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த மைண்ட் செட் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். பார்சல் நாங்கள் பேக் பண்ணி வச்சுட்டு இங்கே இருக்குது, நீங்கள் இதை எடுத்துக்கோங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது எங்கள் வீட்டு வாசல்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் வண்டியில் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நாங்கள் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுடுவோம். அங்கேருந்து நீங்கள் வந்து உங்கள் வண்டிக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களால் தூக்க முடியாது, இல்லை நான் லேடி என்னால் தூக்க முடியாதுன்னா உங்கள் வீட்டிலேருந்து ஜென்ட்ஸ் யாராவது கூட்டுவாங்க. உங்கள் பசங்களையோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டையோ உங்கள் பிரதர்ஸையோ யாரையாவது கண்டிப்பாக கூட்டுவாங்க. ஓகேங்களா? உங்கள் பொண்ணுங்க இருக்காங்க, பெரிய வயசு பொண்ணுங்க தான் இருக்காங்க, தூக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கூட்டுவாங்க. இங்கே வந்துட்டு சின்ன ஒரு ஹெல்ப் தான், இங்கேருந்து இங்கே தான் வாசலுக்கு வச்சுருங்க, வண்டியில் வச்சுருங்க, கண்டிப்பாக முடியவே முடியாது. அதை நான் தீர்க்கமாக சொல்லிடுறேன். அது இப்போ இல்லை, நாங்கள் வந்து ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து அதுதான் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் நைட் ஃபுல்லாக கண்ணு முழிச்சு பேக்கிங் பண்ணி உங்களுக்காக எல்லாமே ப்ராப்பராக செட் பண்ணி வச்சு சாப்பிடாம கொள்ளாமல் எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி தெரியும். பட் எங்களுக்கு அது வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு சேம் ப்ராசஸே திரும்ப திரும்ப பண்ணும்போது நாங்களுமே டயர்ட் ஆகிடுறோம். ஆக்சுவலாக உண்மை எதுனா அதுதான், டயர்ட் ஆகிடுறோம். எங்களால் அடுத்த ஒர்க்கு செய்ய முடிய மாட்டுது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஆக்சுவல் என்ன இருக்கோ அதை நான் வந்து இப்போயே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த லாஸ்ட் தீபாவளியில் நாங்கள் ஃபேஸ் பண்ண பெரிய இஷ்யூ, நிறைய பேர் லிட்ரலாக சண்டை கூட போட்டாங்க. நானுமே திரும்பவுமே பேசினேன், பேசாமல் விடலை, திரும்பவுமே பேசினேன். அவங்க சொன்ன வார்த்தை அந்த மாதிரி, ஏன் நீங்கள் சம்பாதிக்கலையா, உங்களுக்கு லாபம் இல்லாமல் தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா? லாபம் இருக்குது, உங்களுக்கு லாபம் இருக்குது தானே, இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்குமே லாபம் இருக்கிறனால தான் ஜாயின் பண்ணுறீங்க. ஸோ ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பெனிஃபிட் ஆகும்போது ஒர்க்குமே வந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கணும். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதே நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டில் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்குறீங்கன்னா கூட அவன் டேபிள் மேலே எடுத்து வச்சிருவான், பேக்கில் கூட எடுத்து போட மாட்டான். இதே ஒரு ஆள் இருக்காங்க பேக்கில் போடுறதுக்கு இல்லை எடுத்து வைக்கிறதுக்குன்னா, அந்த அவங்க கடை வாசல்லேருந்து வண்டிக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கு அவனுக்கு இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொடுத்தா தான் அந்த பையன் வேலை செய்வான். இதுவுமே உண்மையா இல்லையா? எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் பேசுறது தப்பாக இருந்தால் கூட கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஸோ அடுத்து இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய பேசிட்டேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க.